ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. இப்போ வந்து நீங்க விருச்சிக ராசி நேயர்களா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ ஒரு மந்திரம் சொல்றேன். இது ரொம்ப அதிர்ஷ்டமான மந்திரமா இருக்கும். ஓம் நாராயணாய நமக இதுவும் சொல்லலாம், ஓம் நாராய நமக, இந்த ரெண்டுல எது வேணாலும் சொல்லலாம். இந்த மந்திரம் வந்து ஏன் உங்களுக்கு அதிர்ஷ்டமா இருக்கும்னு பாத்தீங்கன்னா, இப்ப ஒவ்வொரு ராசிக்குமே வந்து ஒவ்வொரு கடவுள் வழிபாடு, ஒவ்வொரு பிளானட்ஸோட வழிபாடெல்லாம் வந்து நமக்கு ஃபேவர் பண்ணும். அதுல அந்த முறைப்படி வர்றப்போ உங்களுக்கு இந்த மந்திரம் ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும், நல்ல அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். இப்போ உங்களுக்குன்ட்டு உண்டான ஒரு குட் லக் அப்படின்னு சொன்னா இந்த மந்திரத்தை வந்து சொல்லலாம். ஸோ இது வந்து இந்த மந்திரம் சொல்ல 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 இது வந்து நீங்க அப்படியே ஒரு ரெண்டு தடவை சொல்லிட்டு உடனே எதிர்பார்க்க கூடாது. இது கண்டினியூஸா உங்களோட லைஃப் பேட்டர்ன்ல ஒரு ஒரு மாசமாவது அப்படியே கொண்டுட்டு வாங்க. கண்டிப்பா உங்களோட ஒவ்வொரு விஷயத்துலயுமே, ஒரு ஃபேமிலிலயா இருந்தாலும் சரி, வேலைகள்லயா இருந்தாலும் சரி, ஏதாவது தடங்கல்கள் இருக்கு அப்படின்னாலும் சரி, அதெல்லாம் நீங்க ஆரம்பிக்கும். ஓம் நாராயணாய நமக. இது வந்து உங்களுக்கும் சரி, உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது இருக்காங்கன்னா அது இது வந்து அவங்க அவங்க தான் சொல்லணும். இப்போ உங்களோட குழந்தைங்களுக்காக நீங்க சொல்றது கரெக்டா இல்லை. யார் இந்த ராசிக்காரங்களோ அவங்கவுங்க இந்த சாண்டிங்கை பண்றப்பதான் அவங்களோட லைஃப்ல நல்ல மாற்றங்கள் இருக்கும். ஒரு புது பிசினஸ் பண்ண போறாங்க, இல்ல புது வேலைக்கு ஜாயின் பண்ண போறாங்க, எனி திங் எதுவா இருந்தாலும் இந்த மந்திரத்தை சாண்ட் பண்ணணும். இது வந்து இத்தனை தடவை தான் சாண்ட் பண்ணணும், இந்த டைம்ல பண்ணணும்லாம் எதுவுமே கிடையாது. நீங்க எத்தனை தடவை வேணாலும் சாண்ட் பண்ணுங்க. இது சொல்றப்ப வாய் விட்டு உட்காந்து ஒரு பக்கம் வந்து ரிலாக்ஸ்டா சொல்லுங்க. ஸோ அந்த வைப்ரேஷன் அப்பதான் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளா அமைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து வேலை ரீதியான பிரச்சனைகள் ஏற்பட்டுட்டு இருக்கு அப்படின்னா அவங்க வந்து இந்த பரிகாரம் நான் ஒண்ணு சொல்றேன், அது பண்ணலாம். இப்ப வந்து உங்களுக்கு வேலை ரீதியான பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் சரி, வேலை கிடைக்கிறதுல டிலே ஆகிறதா இருந்தாலும் சரி, ப்ரமோஷன் வந்து கிடைக்க மாட்டேங்குதுனாலும் சரி, வேலை செய்யற இடத்துல வந்து எப்ப பார்த்தாலும் பிரச்சனை வந்து ஓடிட்டே இருக்கு, உங்க மேல வந்து ஃபால்ஸ் பிளேம் வந்து வந்துட்டே இருக்கு, தேவையில்லாத குற்றச்சாட்டுகள்லாம் உங்க மேல வருது, இந்த மாதிரி எந்த விஷயம் வேலையில கெரியர் குரோத்தை வந்து தடங்கல் பண்ற மாதிரி இருக்குனாலும் நீங்க வந்து செவ்வாய் பகவானோட வழிபாடு தான் உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கும். ஏன் வந்து விருச்சிக ராசி செவ்வாயோட வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, உங்களோட மீன்ஸ் விருச்சகத்தோட ஆறாவது இடம் வந்து மேஷம். மேஷத்தோட அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய். அப்ப வந்து செவ்வாயை நம்ம டைரக்டா போயிட்டு செவ்வாய் பகவானை வந்து வேண்டி பண்றோம் அப்படின்னா நமக்கு நல்ல ஈஸியா நல்ல ஃபாஸ்டஸ்ட் பிளெஸிங் வந்து கிடைக்கும்னு சொல்லலாம். சோ அப்ப செவ்வாய் பகவான் வழிபாடுன்னா எப்படி வரணும்? முருகன் வழிபாடு பண்ணணும். அப்ப ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நீங்க முருகன் வழிபாடு பண்ணுங்க. முருகன் கோயிலுக்கு போய் வந்து ஒரு வேண்டுதல் பண்ணிட்டு வர்றது, அதுவும் உங்களுக்கு இன்னும் சிறப்பா எப்படி இருக்கும்னா, மந்த்லி ஒன்ஸ் அது மலைமேல் கோயில்ல இருக்க முருகன் கோயிலுக்கு நீங்க போய் வழிபாடு பண்றீங்க, ஒரு வேண்டுதல் வச்சுட்டு வர்றீங்க அப்படின்னா முருகன் வந்து அப்படியே உங்களுக்கு சூப்பரா பிளெஸ்ஸிங்ஸை கொடுப்பாரு. அதே மாதிரி இப்ப உங்களோட வீட்டுல இருக்கீங்க அப்படின்னா ஒவ்வொரு டியூஸ்டேவும் வந்து கந்த சஷ்டி கவசம் வந்து படிக்கிறது, இல்ல நீங்க அந்த பாட்டை போட்டு வந்து நீங்க உங்களோட வீட்டுல காலையில வந்து எல்லாம் கேட்கறது, அதே மாதிரி ஒரு ரோஸ் பூவை வந்து நீங்க முருகனுக்கு வச்சு வழிபாடு பண்றது, இதெல்லாமே வந்து உங்களோட வேலை ரீதியான தடங்கல்களை வந்து குறைச்சிரும். அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா இப்ப வந்து சில சிலர் வந்து முருகன் பக்தரா இருப்பாங்க. இது அவங்களே அறியாம ஒரு லவ் வந்து முருகன் மேல இருக்கும். அவங்க வந்து விருச்சிக ராசிக்காரர்களா இருந்தாங்கன்னா அவங்கள அறியாமலே அவங்களோட வேலையில ஸ்ட்ராங்கான பொசிஷன் எடுத்திருப்பாங்க, நல்ல குரோத் வந்து இருக்கும். ஏன்னா வந்து அவங்க இந்த இதுதான் வந்து இந்த கனெக்ஷன் வந்து அந்த இடத்துல ஸ்ட்ராங்கா இருக்கும். ஸோ அப்படி யாரும் பண்ணியிருந்தீங்கன்னா அது ரொம்ப சிறப்பு. அப்படி பண்ண முடியல, பண்ண தெரியாம இல்ல இந்த விஷயம் வந்து அறியாம இருந்திருந்தீங்கன்னா இதை வந்து இந்த பேட்டர்ன் ஃபாலோ பண்ணுங்க. உங்களோட கெரியர் க்ரோத்ல நல்ல சக்சஸ் இருக்கும். Okay, thank you.